ELECTRONICS furnitures எல்லாமே பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 4300 ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
ஓவன்
4800 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிபிஎல் மிக்சியில வெறும் வந்து பாத்தீங்கன்னா 1400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 5500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ப்ரோ அயன் பாக்ஸ்ல நம்ம கிட்ட 350 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா 11,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங். 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் வெறும் வந்து பாத்தீங்கன்னா 1650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் வந்து பாத்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். டூ பர்னர்ல நம்ம 1750 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 4800 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 4500 ரூபா வருது ப்ரோ.
4500 ரூபா போட்டிருக்கு.
நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 50% ஆஃபர்.
அப்படியே 50% ஆஃபர்.
6500 ரூபா உங்க கஸ்டமருக்காக 5500 ரூபா கொடுத்துடலாம். அந்த 3 டோர் பீரோவும் இந்த 2 டோர் பீரோவும் சேர்த்து வெறும் 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்க. 350 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
350 ரூபாய் சேரு.
ஆமா, எல்லாம் பாத்தீங்கன்னா 12,300 ரூபா வரும். வெறும் 3200 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இவ்வளவு பெருசா?
டிவி யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2200 ரூபாய்க்கு, வெறும் வந்து பாத்தீங்கன்னா 3200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 14,500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
ஹலோ ட்ராலிமி சேனல்ஸ் வீடியோ தொடர்ந்து இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SAI TRADERS புது பிரான்ச் நம்ம திருப்பூர்ல ஓப்பன் பண்ணிருக்காங்க. அங்கே தான் வந்திருக்காங்க. திருப்பூர்ல கரெக்டாக அம்மாபாளையத்தில் அந்த டேர்னிங் கிட்டே லொக்கேட் இருக்கு. இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? அடுத்த 7 நாளைக்கு ஃபர்னிச்சர்ஸ் ELECTRONICS எல்லாமே யாருமே தர முடியாத விலைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல இருக்கட்டும், மார்க்கெட்ல இருக்கட்டும், கம்பேர் பண்ணி வாங்க போறீங்க. இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. பேப்பர் பண்ணுறது எடுத்து நோட் பண்ணி குறிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிரான்ச் ஓப்பன் பண்ணிருக்காங்க. என்னென்ன ஆஃபர், ஓப்பனிங் ஆஃபராகவும் சரி எல்லாமே பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ ஃபர்ஸ்ட் இந்த ஓப்பனிங் ஆஃபர் என்ன பார்க்க போறோம்?
ப்ரோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் அப்ளையன்சஸ் பார்த்துடலாம். இந்த பிபிஎல் மிக்சியில வெறும் வந்து பாத்தீங்கன்னா 1400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
1400 ரூபா.
ஆமா, இந்த பிபிஎல் மிக்சி மட்டும் தான் இல்லை, எல்லா பிராண்டும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. நீங்க பாருங்க, விகார்டு, பிரீத்தி, எல்லா பிராண்டும் போஷ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓ, பிரீத்தி மல்டி பிராண்டா
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அதை விட அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா காம்போ குக்கர் 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் வெறும் வந்து பாத்தீங்கன்னா 1650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே சேர்ந்தா 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர்.
3 லிட்டர், 2 லிட்டர் வெறும் 1650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ எப்படி ப்ரோ
அப்படியே வாங்க, பிஜிஎன் கெட்டில்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் வந்து பாத்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
850 ரூபாய்க்கு?
ஆமா, அப்படியே அயன் பாக்ஸ், மிக்சி எல்லாமே இருக்கு.
ஓ,
நீங்க பாருங்க ப்ரோ, ஒன்றும் இல்லை, அந்த கெட்டில் நான் காமிச்சிருந்தீங்களா, இதுதான் உங்களுக்கு வித் வாட்டர் பாட்டிலோட வந்துடும்.
அயன் பாக்ஸ்ல என்ன ப்ரோ ரேட்டு? ஆமா, ஓ கெட்டிலோட ஃப்ரீயா? ஓ, இப்போ இந்த அயன் பாக்ஸ்ல என்ன பிரைஸ் வரும் ப்ரோ?
ப்ரோ அயன் பாக்ஸில் நம்ம கிட்ட 350 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. ஆமா, நீங்க அப்படியே வாங்க
350 அடிச்சு நோர்த்தீங்க. இந்த மாதிரி single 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 cooker
bro. Single குக்கர்லாம் வந்து நம்ம கிட்ட நான் வெறும் 350 ரூபா, 400 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
350 400 ரூபாய் குக்கரு.
எல்லாமே வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு நம்மளோட கம்பெனியோட இதே சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பிராண்ட் விற்கிறது இல்லை, இதெல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே, இன்னொன்று இந்த இடைத்தரகர்கள் அந்த மாதிரி எந்த கான்செப்டும் கிடையாது.
பிஜிஎன், பிரஸ்டீஜ் கண்டிப்பா கிடையாது.
ஓகே,
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி அந்த மாதிரி பிராண்டட் தான்.
அதே மாதிரி ப்ரோ ஓவன்லாம் ப்ரோ?
ப்ரோ ஓவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து 9500 ரூபா இருக்கும். நம்ம வெறும் வந்து பாத்தீங்கன்னா 4800 ரூபா இதுல போட்டிருக்கோம்.
ஆ,
ஆனா நம்ம ஓப்பனிங் ஆஃபரா பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை இதெல்லாம் வருது, அந்த ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 4300 ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
ஓவன் மைக்ரோ ஓவன் 4300 ரூபா.
ஆமா, air cooler bro, நீங்க ஏர் கூலர் ரேட்டே கேட்க வேணாம்.
Air cooler, air cooler
கஸ்டமர் வந்தாங்கன்னா ரேட்டு கேட்டா தூக்கிட்டு போயிருவாங்க.
தூக்கிட்டே போயிடுவாங்க. கரெக்டுங்களா?
ப்ரோ உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாய் TRADERS வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம்.
நிறைய வீடியோஸ் போட்டோம், ஆஃபர் இருக்கு. ஒன்று ஒன்று கரெக்டுங்களா? இந்த மாதிரி ஃபேனு, கிராம்ப்டன் ஃபேனு, இதெல்லாமே பிராண்டட் ஃபேன் வச்சிருக்கீங்க.
ஆமா,
We கார்டு
எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
2400 ரூபாயா?
ஆமா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்துக்கோங்க ப்ரோ.
ப்ரோ 4500 ரூபா வருது ப்ரோ.
4500 ரூபா போட்டிருக்கு.
நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அப்படியே 50% ஆஃபர்.
50% ஆஃபர்.
இங்க பாருங்க, ஏகப்பட்ட பிராண்டு.
நீங்க பாருங்க, இருக்காத பொருளே கிடையாது. இங்க பாருங்க, வெறும் லக்ஷ்மி இது காப்பர் வைண்டிங் மோட்டர் வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கிரைண்டரு 2 பர்னர்ல என்ன பிரைஸ் ஸ்டார்டிங்?
ஆமா, வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 2 பர்னர்லாம் நம்ம 1750 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
3 பர்னர்ல எடுத்துட்டேன் ப்ரோ.
3 பர்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லார்ஜ் அப்ளைன்சஸ் பார்த்தலாம். நம்ம சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா 11,000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
11,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜா?
ஆமா, நீங்க ஒண்ணும் இல்ல, ஃபுல்லா சீல்டு பீஸ்.
சீல்டு பீஸ் தான்.
ஆமா, நீங்க பாத்துக்கோங்க, இன்னும் அந்த டேகே பிரிக்கல.
இங்க பாருங்கதா. ஓ, இங்க பாருங்க, ஃப்ரெஷ் பீஸுங்க. நிறைய பேர் ப்ரோ, நிறைய பேர் நிறைய கமெண்ட்ல சொல்றாங்க டென்ட் அப்படி இப்படிங்கிறாங்க.
நிறைய பேர் டென்ட் இல்ல, டென்ட் ஸ்கிராட்ச் நீங்க பாருங்க, ஒரு ஃப்ரிட்ஜில் டென்ட் ஸ்கிராட்ச் காமிங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, எல்லாமே சீல்டு பேக்குங்க, சீல்டு பேக்கோட இருக்குது. எல்லாமே அந்த பிரைஸ் தான். வேர்ல்பூல் இருக்கு, மல்டி பிராண்ட் பண்றாங்க. எல்ஜி இருக்கு.
எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்லா பிராண்டும் இருக்கும். நீங்க அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைடு பை சைடு வேணுமா இல்ல டபுள் டோர் வேணுமா எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இங்க பாருங்க
இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, டபுள் டோர் ப்ரோ. இதுக்கு ஒரு ஆன்லைன் கம்பேரிசன் போயிருவோமா?
ப்ரோ, ஆன்லைன் கம்பேரிசன் பண்ணலாம் ப்ரோ, இப்பயே பண்ணலாமா? இருங்க ப்ரோ, இதோட ஆன்லைன் கம்பேரிசன் பார்த்தலாம். இங்க பாருங்க, சேம் மாடலு. இங்க பாருங்க, அதெல்லாம் அப்படியே இருக்குங்களா?
ஆமா, ஆன்லைன்ல ஒரு பிரைஸ் போட்டிருக்காங்க 50.
இங்க பாருங்க, ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 65,600 வந்து அடிச்சு விட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் 53,110 ரூபா போட்டிருக்காங்க.
ஓகே
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டிருக்கோம் பாருங்க
ப்ரோ, என்ன ப்ரோ அது? கிட்டத்தட்ட ஒரு 10,000 5,000 விலை கம்மி, 20,000 விலை கம்மி.
ப்ரோ. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் ஏதோ ஒன்று காமிச்சிருங்க.
இங்க பாருங்க,
இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 30% ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயா கொடுத்துடலாங்கிறீங்க. சீல்டு பீஸ் இங்க பாருங்க, சீல்டு கட்டு உள்ள பாருங்க, அதான் எல்லாமே, அதாவது ஆனியன் ட்ரேவோட எல்லாமே இருக்குது.
ஆஃபராக கொடுத்துடலாம். ஆ ப்ரோ,
வெஜிடபிள் ட்ராலி எல்லாமே அந்த பிரைஸ் தானா?
இந்த ஒரு மாடல் இல்லை ப்ரோ. இங்கே பாருங்க, நிறைய மாடல் எல்லாம் இங்கே பாருங்க, எல்லாமே நீங்கள் அப்படி கம்பேரிசன் பண்ணீங்கன்னா இது ஓப்பனே இன்னும் பண்ணல.
அதான் இதெல்லாம் சீல்டே ஓப்பன் பண்ணாதீங்க பாருங்க, சீலை ஓப்பன் பண்ணாத பீஸ், ஃப்ரெஷ் பீஸ்.
இது எல்லாமே அப்படிதான்.
ஏன்னா புது சோறு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, கிளாஸ் மாடலு
இங்க பாருங்க, டஃப் அண்ட் கிளாஸோட என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, கரெக்டுங்களா? ஏகப்பட்ட ப்ரோ. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய மாடல் எடுக்கணும் அப்படின்னா
ப்ரோ. இதெல்லாம் நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ண வேணாம். நம்ம கிட்ட பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குண்டூசி எடுத்தீங்கனாலும் நீங்கள் ஆன்லைன் கம்பேரிசன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க
அடுத்து போய்க்கலாம். அப்படியே வாஷிங் மிஷின் வாங்க ப்ரோ.
ப்ரோ.
வாஷிங் மிஷின் ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
வாஷிங் மிஷினை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா 4800 வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
வாஷிங் மிஷினா
4800 எல்லாமே பிராண்டட் வாரண்டி. இப்போ நீங்கள் இன்னைக்கு, ஆமாம், இது வந்து ஒன்லி வாஷர்.
ஓனிடா பிராண்ட், கரெக்டுங்களா?
நீங்கள் என்னன்னா இன்னைக்கு நீங்கள் பில் பண்ணுறீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பில் பண்ணீங்கன்னா நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷனு டெமோ எல்லாமே காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
லைவாக வந்துடும், கரெக்டுங்களா? இங்கே பாருங்க,
உங்களுக்கு வந்து 10 வருஷத்துக்கு என்ன வாரண்டி, சர்வீஸ் ஓரியன்டாகட்டும் சரி, என்ன இதுனாலும் அவங்களே கம்பெனி சைட்லேருந்து வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இது ஒன்றும் பிரிக்காம இருக்கு சீல்டு. ப்ரோ வீடியோக்காக பிரிக்க வேணாம் விடுங்க ப்ரோ.
இங்க பாருங்க,
இங்கே பாருங்க, செட்டை அப்படியே பிரிக்காம வச்சிருக்காங்க. உள்ளெல்லாம் பாருங்க, கிட்டோட இருக்கு, ஃபுல் கிட்டோட இருக்கு. என்னென்ன மாதிரி washing machine starting?
இது வந்து Bro semi எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9500 இருக்கு.
Only washer okay, semi water
ஆமாம், வேர்ல்பூல் இருக்கு, ஹையர் இருக்கு.
9500 செமி
நீங்கள் அதை அடுத்து விட்டீங்கன்னா இல்லை ஃப்ரண்ட் டாப் லோடில் வேணும்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க IFB.
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இங்கே பாருங்க, ஒன்று இங்கே பாருங்க, எடுத்து காட்டுங்க. இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் இதை பாருங்க. சீல்டு பேக்குங்கிறது இதுதான். சும்மா வீடியோவில் ஒன்று சில நேரம் அந்த மாதிரி ப்ராசஸே கிடையாதுங்க. நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணிட்டு பார்த்துருப்பீங்க. ப்ரோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் என்ன பிரைஸ் ப்ரோ?
ப்ரோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கலாக பொறுத்த அளவுக்கு டாப் லோடில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
11,500 ரூபாய்க்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கரெக்ட்டுங்களா? டாப் லோடு
ஆட்டோமேட்டிக் கொடுத்துட்டு இருக்கோம். செமி ஆட்டோமேட்டிக் கொடுக்குற ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கொடுத்துட்டு இருக்கோம்
கொடுத்துடலாம் கரெக்ட்டுங்களா? அடுத்து பிரதர்
ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனிங் ஆஃபரா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது. அதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு காம்போ ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டு வகையான காம்போ இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் ஸ்டோரேஜ் காட்டு, இங்கே பாருங்க, டபுள் சைடு, இங்கே ரெண்டு டபுள் சைடு வரும், அங்கே வந்துடும், கீழே வந்துடும்.
ஓ சென்டரில் கீழே சைடில்
இங்கே எல்லாம் பொருள் வச்சிருக்கேன், அதனால தூக்கி காட்ட முடியல. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரூப், ஒரு 6 அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பெட், இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 42,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ப்ரோ எல்லாம் ஒரே கலர் பட்டன் இருக்கு, வேற கலர் வேணா எடுத்துக்கலாம் கஸ்டமர்ஸ்.
42,000 வேணாம் ப்ரோ, 40,000 ரூபாய் கொடுக்குறோம்.
என்ன ஸ்பாட்ல 2000 கம்மி பண்றீங்க?
40,000 ரூபாய் கொடுக்குறோம். இது ஒரு காம்போ ப்ரோ.
ஓகே ஓகே
இதுலேயே வந்து கிங் சைஸ் போயிட்டீங்கன்னா கிங் சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்.
9,000 வரும்.
அவ்வளோதான் வித்தியாசம். இல்ல எனக்கு இந்த மாதிரி காம்போ வேணாம், எனக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி வேணும் அப்படின்னு போயிட்டீங்கன்னா ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ப்ரோ, எல்லா ரேட்டு பார்த்துக்கோங்க. 12,500 single door fridge, washing machine, BPL mixie, 5 litre 3 litre 2 litre cooker ஒன்று, இன்னொன்று சைட் டேபிள் ஒன்று, iron box, teapoy, shoe rack, pooja rack, 4 அடி பூஜா ரேக்கு, டிவி யூனிட் ஒன்று, விகார்டு டேபிள் ஃபேன் ஒன்று, பிரீத்தி மிக்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டில், இதெல்லாம் சேர்த்து மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 ரூபாய் கொடுக்குறோம்.
அதாவது கட்டில சேர்த்து,
கிட்டத்தட்ட 14 பொருள் சேர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 ரூபாய் கொடுக்குறோம்.
அதாவது கட்டில எல்லாமே வந்து கட்டில மெத்த 3 டோர் பீரோ.
எல்லாமே வந்துடும், பெட்டுலேருந்து எல்லாமே வந்துடும். எங்கேயுமே கொடுக்க முடியாது. என்னன்னா ப்ரோ இல்ல 1 லட்ச ரூபா வரக்கூடியதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபரா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இது மட்டும் தான் ப்ரோ, 10 10 செட் மட்டும் தான்.
ஏங்க இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன பிரைஸ் வரும் தெரியுமா?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கஸ்டமருக்கு மட்டும் தான் opening offer, ஒரு 7 நாள் மட்டும் தான்.
Limited offer, limited time offer. அடுத்த 7 நாள் ஆஃபர் கரெக்ட்டுங்களா?
அதுக்கப்புறம் இருக்காது. நீங்க அதை முடிச்சிட்டு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளால கொடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் எந்த அளவுக்கு சுருக்கி போட முடியுமோ சுருக்கி ஓப்பனிங் ஆஃபரா போட்டுருக்கோம்
இல்லைங்க கம்ப்ளீட்டா நீங்க தனித்தனியாக ரேட் பாருங்க, அதை எடுத்தா வேற பிரைஸ் வரும். ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துட்டீங்க கரெக்ட்டுங்களா?
ப்ரோ. ஒன்றும் இல்லை, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே நாங்கள் வந்து செட்டே வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வருது.
ஓகே
அப்படி நீங்க கணக்கு போட்டீங்கனாலே 40 15 எவ்வளோ ப்ரோ ஆச்சு? 55 ரூபா ஆச்சு.
ஆமாம் சார், ஆமாம் அது வந்துருச்சு.
அப்புறம் டிவி யூனிட்டே 7,500 ஆச்சு. அப்படி கணக்கு போட்டு பாருங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம என்னன்னா ஓ நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம், கஸ்டமர் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஒரு ஹாப்பியாக வாங்கிட்டு போகணுங்கிற நோக்கத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இதுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்போ இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
நீங்க கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போங்க.
டெஃபினட்டாக டேரக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் தான் இருக்கும். இது இந்த பொருள் காம்போக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா பொருளுமே வந்து அந்த மாதிரி தான். என்னன்னா ஒரு 7 நாள் ஆஃபராக தான் போட்டிருக்கோம். நீங்க தயவு செஞ்சு வாங்க, வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஆஃபர்.
ப்ரோ ELECTRONICS மட்டும் ஃபர்னிச்சர் என்ன ப்ரோ இவ்வளோ ஆஃபர் வச்சிருக்கீங்க?
ப்ரோ இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் சோஃபாஸுக்கு மட்டுமே நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
சோஃபா மட்டுமே ஸ்டார்டிங்ல சோஃபா என்ன பிரைஸ் கொடுத்துருக்கீங்க ப்ரோ?
சோஃபா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 4,800 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சோஃபாவா 3 சீட்டர், இதை 5 சீட்டர் எடுத்துட்டோம்னா
4,800 கொடுத்துட்டு இருக்கோம். 5 சீட்டில் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
9,500 ரூபா கரெக்டுங்களா?
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா கலெக்ஷனுக்காக இவ்வளோ பெரிய 25,000 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்ட எந்த ஒரு கடையும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
இவர் சும்மா சொல்லுங்க, இங்கே மட்டும் இல்லை, இங்கே வந்து பேசிக் சோஃபாட்டு ஆரம்பிச்சு ப்ரீமியம் சோஃபா வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க.
அப்படியே காட்டுங்க, எல்லா கஸ்டமருக்கு காட்டுங்க.
ஆனால் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். இந்த இதெல்லாம் பாருங்க ப்ரோ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது?
ஓப்பனாக சொல்லுங்க ப்ரோ, ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ப்ரோ இதெல்லாம் வந்து 10,500க்கு யார் ப்ரோ எடுக்க மாட்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
10,500 போடுங்க.
இங்கே பாருங்க, எல்லாம் கேரளா டீ கூட்லேருந்து டேம்ரோ சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ப்ரோ. இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கடை தள்ளி போங்க, 22,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
14,000 ரூபாய்க்கு உட்டன் சோஃபா தராங்க.
14,000 வேணாம், உங்க கஸ்டமர் உங்க ஃபாலோவராக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
13,500 ரூபாய்க்கு 5 சீட்டர் உட்டன் சோஃபா. அப்படியே ஒரு பெஞ்சு
அதே மாதிரி இவர் கார்டன் பெஞ்சு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
எது எடுத்தாலும் 7,500 ரூபா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் வரும் ப்ரோ.
மாடல் இருக்கு ஸ்டார்டிங்.
டீ கூட் இருக்கு, மகாக்கனி இருக்கு, எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க, எல் கார்னர்லாம் இருக்கு. எல் கார்னர்ல 23,000 ஸ்டார்டிங் இருக்கும்.
இங்க பாருங்க, 23,000 ரூபாயா ப்ரோ? வுட்டு ப்ரோ, சூப்பருங்க.
23,000 ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டீ கூட்டு எல்லாமே.
கேரளா டீ குட்.
நீங்கள் குஷன் இந்த மாதிரி ரிமூவல் டைப் தான்
இங்க பாருங்க, தான் ரிமூவல் டைப் தான். வேணும்னா தனியாக கழட்டி வச்சுக்கலாம், குஷன் வேணும்னாலும் வேற கலர் மாற்றிக்கலாம்.
போட்டுக்கலாம்.
கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம், நீங்கள் அப்படியே பாருங்க எத்தனை சோஃபா வச்சிருக்குன்னு மட்டும் பாருங்க.
இங்க பாருங்க, பெஞ்ச் ஆஃபர் இருந்தா வச்சு அப்படியே இங்கே வந்துட்டு இங்க பாருங்க, டேம்பரோ செட் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்ல, ஏகப்பட்ட மாடல் அடுக்கி வச்சிருக்காங்க.
அதுலேயே ஜூட் மாடலு, நார்மலு எல்லாமே இருக்கு
Jute cloth பண்ணி corner starting
bro. L corner பொறுத்தளவுக்கு நம்ம கிட்ட எல் கார்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கான ஒரு ரேட்டு நான் சொல்கிறேன் கேளுங்க. 14,500 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
14,500 ரூபாய்க்கு எல் கார்னர்
14,500 ரூபாய்க்கு எல் கார்னர் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேட் இருக்கு
ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. சரி, கொஞ்சம் ப்ரீமியமா அதோ இந்த மாதிரி sofa set starting premium sofa collections எல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. இந்த மாதிரி சோஃபால கொஞ்சம் ப்ரீமியம் எடுத்துட்டு என்ன பிரைஸ் வருது ப்ரோ?
ப்ரோ. ப்ரீமியம் நம்ம கிட்ட ப்ரீமியம் அடுத்த ப்ரீமியம் எடுத்துட்டிங்கன்னா கடைசி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா தான். அதுக்கு மேலே நம்ம கிட்ட சோஃபாவே கிடையாது.
சரி, இப்போ அந்த 30,000 இருக்கிற சோஃபா வெளி மார்க்கெட்டில் எவ்வளோ இருக்கும்?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 38 ரூபா 40 ரூபா இருக்கும்
40 ரூபா இருக்கும் கரெக்டுங்களா? ஆனால் நம்ம 30,000 கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
அதாவது
நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவான் இருக்கு, எல்லாமே இருக்கு ப்ரோ.
திவான்
ஒன்றும் இல்லை, ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எடுக்கிறாங்க, எனக்கு இந்த சோஃபா எடுக்கிறேன், எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது குஷன் தான் ஃபோம் தான் போட்டிருக்கா, எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா கிழிச்சு கூட காட்டுறதுக்கு நமக்கு நம்ம ரெடி.
நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோல கிழிச்சு டேரக்ட் பண்ணி எல்லாமே காமிச்சிருக்கோம்.
கிழிச்சே காட்டியாச்சு.
ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இங்க பாருங்கதா,
இங்கே பாருங்க ப்ரோ, இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுக்கலாம்னு சொல்லுங்க, நீங்கள் சும்மா சொல்லுங்க ப்ரோ.
என்ன ப்ரோ ஒரு 40,000 ரூபா 35,000 ரூபா சொல்லுவீங்களா?
அவ்வளோலாம் நீங்கள் போகவே வேணாம், வெறும் 32 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போகலாம்.
32,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி சோஃபா, பிரீமியம் சோஃபா இருக்கு.
48 டிகிரி ஃபோம் டென்சிட்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்
ஒரே சார் உட்காந்து காட்டுங்களேன், படுக்கவே செய்யலாம்னு நினைக்கிறேன். உட்காந்து பாருங்க,
ப்ரோ. நம்ம இங்கே உட்காந்து காட்டுற அளவுக்கு இங்கே சோஃபா இருக்கு, எங்கே உட்காருறது
சோஃபா போடுறதுக்கு இடம் இல்லை. இங்க பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. கார்னர் சோஃபாஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி எல் கார்னராக இருக்கட்டும், பா கார்னராக இருக்கட்டும், எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். திவான்லாம் பாருங்க, திவான் என்ன பிரைஸ் ப்ரோ? ஓப்பனாக சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ? திவான் வந்து நம்ம கிட்ட 4,800 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு, ஸ்டார்டிங் இருக்கு.
4,800 ரூபாய்க்கு திவானு.
இது பார்த்தீங்க, இது வந்து ரெக்ஸின்லேயே பண்ணது
ஓ, ரெக்ஷன் ஃபுல். ஆமாங்க, இங்கே பாருங்க தான் கிளாத்தை வந்து நான் தொட்டு பார்த்து வாங்கி பாருங்க
ப்ரோ. இது எவ்வளோ கொடுக்கலாம் நீங்கள் சுமார் சொல்லுங்க பார்க்கலாம்
ப்ரோ. ஒரு 38,000 40,000 ரூபா,
ப்ரோ. 28,000 ரூபா போட்டிருக்கு ப்ரோ, 26 ரூபாய்க்கு கொடுத்துரும்.
26,000 ரூபா.
என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வாரம் மட்டும் ப்ரோ, இந்த மந்த்து முடியிற வரையும் ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் வந்து நம்ம போட்டிருக்க ப்ரைஸிங் வேல்யூலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் என்னன்னா இந்த மந்த் முடியிற வரையும், அதுக்கப்புறம் ஆயுத பூஜை,
அதான் சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது. ஆமா.
தீபாவளிக்கு நாங்க அதுக்கு தனி ஆஃபர் போடுவோம், வந்துரும்.
அடுத்து புது ஆஃபர் வந்துடும்.
ஆனா இந்த ஒரு வாரத்துல வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபர்னிச்சர் அடுத்து என்ன பார்க்க போறோம்?
ப்ரோ, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூஜா ரேக் பார்த்தலாம். பூஜா ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 4500 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 4 அடி பூஜா ரேக்கே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 4500 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
4500. இவ்வளோ அடி, 4 அடி. இப்போ 5 அடி 6 அடினா
5 அடி 6 அடியில நீங்களே பாருங்க ப்ரோ, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. 7000 ரூபாயில இருக்கு, 8000 ரூபாயில இருக்கு. நீங்க அப்படியே லைனா பாருங்க, ஃபுல்லா பூஜை.
மேலே அந்த கலச வச்ச மாடி. இங்கே பாரு, டிசைன் பாருங்க, எவ்வளோ மாடல் வச்சிருக்காங்க ப்ரோ.
இதெல்லாம் கேரளா மாடல், இதெல்லாம் கேரளா மாடல் ஃபுல்லா பாருங்க.
இது இந்த சன்லைட் போட்டா உள்ள அந்த ரேஸ் விழுவுமே ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
அதே தான் ப்ரோ.
சீரியஸ் இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா
ப்ரோ நம்ம கிட்ட வந்து பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கலெக்ஷன் தான். இப்போ ஒரு கஸ்டமர் உள்ள வராங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பொருள் தான் இருக்கு, இந்த ஒரு மாடல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போற அளவுக்கு நாங்கள் என்னைக்குமே வச்சுக்க மாட்டோம்.
கலெக்ஷன் தான் கரெக்டுங்களா?
ஒரு கஸ்டமர் உள்ள வந்தாங்கன்னா சரி இது வாங்கலாமா அது வாங்கலாம்னு கன்ஃபியூஷன் ஆகி குழப்பமாகி எதரா வாங்குறது கடைசியில் யோசிச்சுட்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு தான் போவாங்க.
வச்சு கொடுத்தோம்,
அந்த அளவுக்கு தான் நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்கும்
வாங்கிட்டு தான் போவாங்க கரெக்டுங்களா? அப்படியே இந்த பக்கம் என்ன சின்ன சின்ன மாதிரி இந்த கம்ப்யூட்டர் டேபிள் இதெல்லாம் மாதிரி என்ன பிரைஸில் கொடுத்துருக்கீங்க ப்ரோ?
ப்ரோ. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கிளாஸ் வச்ச பூஜா ரக்கில் இருக்கு, இதே காமிச்சிருங்க கையோட கஸ்டமருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிளாஸ் மாடலு.
ப்ரோ ஆஃபீஸ் டேபிளை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு டேபிள் 3க்கு 2 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 3200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு.
இது 3600 ரூபாய்க்கா ப்ரோ?
ஆமாம்
திக்னஸ் என்ன ப்ரோ இவ்வளோ பெருசாக இருக்கு?
ப்ரோ, இதை வச்சு ஒரு ஃபுட் ரெஸ்ட் வச்சு ஒரு ட்ரா கீபோர்ட்ரு எல்லாம் வச்சு 3200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு
லாக்கரு செட்டு கீபோர்ட்ரு இல்லை இப்போ கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா ப்ரோ
ப்ரோ. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி இருக்கு, 4 அடி இருக்கு, 5 அடி இருக்கு, 6 அடி இருக்கு, 7 அடி வரையும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு, ஃபுல்லாக இருக்கு.
ஸ்டாக் இருக்குது. இங்கிருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் தான்.
இல்லை அது இங்கே வருங்க, அதை விட்டா வந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட் இருக்கு, கபோர்டு வித் லாக்கர் இருக்கு ப்ரோ.
ஓகே, இதில் என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து 3500 ரூபாலேருந்து இருக்கு.
3500 ரூபாய்க்கு இந்த மாதிரி கபோர்டு எடுத்துட்டு கொடுக்குறீங்க.
இங்கே பாருங்க, shoe cupboard,
shoe cupboard இங்கே பாருங்க, எல்லாம் fresh piece புதுசாக வந்து இறக்கியிருக்காங்க.
shoe cupboard RL shoe rack.
வித் லாக்கரோட செட்டாக இருக்குது அப்படியே
இங்கே பாருங்க, நம்ம கிட்ட பொறுத்த அளவுக்கு வந்து டிசைன் தான் ப்ரோ.
ப்ரோ. ஃப்ரெஷ் இங்கே பாருங்க, டிசைன் மாடல் பாருங்க.
ப்ரோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்கு தெரியுங்களா, அந்த ஸ்மெல் வரக்கூடாது
அந்த ஸ்மெல் எல்லாம் உள்ள லாக் ஆகிடக்கூடாதுன்னு. அப்படியே TV unit bro, TV யூனிட்ல பார்த்துடலாம் ப்ரோ.
ப்ரோ.
டிவி யூனிட்ல என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க ஸ்டார்டிங் ரேட்டு?
டிவி யூனிட்லாம் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ஸ்டார்டிங் இருக்கு.
4500 ரூபாய்க்கு டிவி யூனிட் கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி MDFலாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 8500 ரூபா, 7500 ரூபா, அந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட் வரும் ப்ரோ.
அதே மாதிரி இதெல்லாம் என்ன மாதிரி இது ப்ரோ?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு கபோர்டு வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இதெல்லாம் 2800 ரூபாய்க்கா?
2800 ரூபா.
ஒரே நிமிஷம் ஓப்பன் பண்ணுங்க, உள்ள பாருங்க.
இங்கே பாருங்க,
டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபைல் வைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நாலு கபோர்டு ஆஃபீஸ் ஃபைல் இருக்கு, அந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம் ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி. டிவி யூனிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2200 ரூபாய்க்கு ஸ்டார்டிங்.
இது 2200 ரூபாய்க்கு இந்த டிவி யூனிட்டா?
2200 ரூபாய் டிவி யூனிட். இங்கே பாருங்க, இந்த கிளாஸோட சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம்.
என்னங்க சொல்றீங்க? இங்க பாரு, கிளாஸ் வச்ச மாடலு, உள்ள ரேக் இருக்குது. டெஃபினட்டாக இது மாதிரி நீங்க எல்லாம் இங்க பாருங்க, சும்மா சொல்றீங்க. இங்க பாருங்க, மேல பிரைஸ் 2500 சொல்ற ரேட்டு தான், போட்டிருக்கிற ரேட்டு தான். வீடியோல ஒன்று நேரில் ஒன்று வந்தா
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபருக்கு இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஒரு 1 வீக் தான் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபீஸ் ஃபைல் ரேக்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3200 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இவ்வளோ பெருசா
ஆமா, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஷீட் எம்எம்ஏ வந்து பார்த்தீங்கன்னா 16 எம்எம்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
திக்னஸ் கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டிவி யூனிட்லாம்
டிவி யூனிட் பாருங்க, இது எவ்வளோ ப்ரோ கொடுக்கலாம் சொல்லுங்க கஸ்டமருக்கு?
என்ன ப்ரோ, ஒரு 20,000 ரூபா 5,000 ரூபா சொல்லுவீங்களா?
ப்ரோ சும்மா சொல்லுங்க ப்ரோ.
ஒரு 12,000 ரூபா.
ப்ரோ வெறும் 9300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இது இவ்வளோ பெருசா?
ஆமா, நீங்க பாருங்க, எல்லாமே காட்டுங்க
கீழே ரேக் வச்சு செல்ஃப் வச்சு பாருங்க.
சீரியஸா நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா செக் அவுட் பண்ணி பாருங்க.
லாக்ல இருக்கு
இந்த மார்க்கெட் என்ன பிரைஸ் கொடுக்குறாங்க.
ப்ரோ. 50 இன்ச்சு வரையும் வைக்கலாம் ப்ரோ.
வைக்கலாம் தாராளமாக, கரெக்டுங்களா?
50 இன்ச்சு வரையும் தாராளமாக வைக்கலாம்.
இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீமியமாக போடணும்னா
இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,300 ரூபா வரும் ப்ரோ.
ப்ரோ இவ்வளோ பெருசாவா ப்ரோ?
ஆமாம், இது 60 வரையும் வைக்கலாம்
இதெல்லாம் இன்டீரியர் ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ. இதில் இன்டீரியர்ஸ்னாவே என்ன பிரைஸ் வரும் தெரியுமா உங்களுக்கு?
ப்ரோ. இன்டீரியர் ப்ரோ, நீங்கள் இன்டீரியர் வச்சு கார்பெண்டருக்கே சம்பளம் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வச்சு வேலை செய்வாங்களா? ஒரு நாளைக்கு 1500 போட்டால் அதே என்னாச்சுங்க, 3500 ஆச்சு.
கண்டிப்பாக தாராளமாக ஒரு 5000 ரூபா வந்துருச்சு.
அதுக்கு போர்டு எல்லாம் போட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணியே வந்து வெறும் 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட மாடல் வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்க பாருங்க இதெல்லாம் ப்ரோ, இந்த மாடல் மட்டும் பாருங்க ப்ரோ.
இது என்ன ப்ரோ ஒரு 20,000 ரூபா 18,000 ரூபா சொல்லுவீங்களா?
ப்ரோ இங்கே என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. 13,000 ரூபாய் நாங்கள் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
கஸ்டமர் ஓப்பனிங் ஆஃபருக்கு முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா 12,300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது இவ்வளோ பெருசா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ. அடுத்து நம்ம கிட்ட டீ பாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1300 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
1300 ரூபா டீ பாய்.
ஆமாம், அதே டீ பாயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வகையான மாடலில் கொடுத்துட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, இங்கே எத்தனை மாதிரி இது ரவுண்ட் ஷேப் இருக்கு,
இங்கே பாருங்க, ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் வர மாதிரி எல்லாம் ஃபுல் வுட்ல இருக்கு.
இந்த புள்ளி வச்ச மாதிரி கிராஸ் வச்ச மாதிரி, இல்ல ஃபுல் வுட்டு ஏகப்பட்ட மாடல்
நிறைய மாடல் இருக்கு நம்ம கிட்ட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கிட்ட பிளாஸ்டிக் சேர்னு சொல்லாதீங்க ப்ரோ, இது எல்லாமே ஃபைபர் சேரு.
ஃபைபரா
நீங்க ஆமா, இப்போ நீங்க பில் பண்ணி எடுத்து போனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முடியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்க உடச்சிட்டு கூட கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ப்ரோ. ஸ்டார்டிங் பிரைஸ் இந்த மாதிரி சேர்ல என்ன பிரைஸ் வருது ப்ரோ?
சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 350 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
350 ரூபாய் சேரு
ஆமா, எல்லாமே பிராண்டடு, 1 இயர் வாரண்டி. நீங்க உடச்சிட்டு நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருவோம்
வாரண்டி. இல்லை அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் ஆஃபீஸ் சேரு, இந்த மாதிரி ஆஃபீஸுக்கு ஒரு கம்ப்யூட்டர் சேரு
ப்ரோ. ஆஃபீஸ் சேரை பொறுத்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1800 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமா, எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்
ஹைட்ராலிக் அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்கு கரெக்டுங்களா? அப்படியே கொஞ்சம் இங்கே வந்துட்டா dressing table. Dressing table starting என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்க bro?
Bro. Dressing table starting வந்து பார்த்தீங்கன்னா 1900 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
1900 ரூபாய் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதாவது இந்த மாதிரி லைட் வச்ச மாடல் இந்த மாதிரிலாம் போயிட்டு ப்ரோ ட்ரா வச்சது
ஆமாம், அது உங்களுக்கு வந்து லைட் வச்சதெல்லாம் போனீங்கன்னா அதை விட ஒரு 500 எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான்
500 ரூபாய், 1000 2000 2500 ரூபா. இங்க பாருங்க எத்தனை மாடல், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை,
ப்ரோ. நீங்கள் வந்து என்ன கடையை சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வீடியோ போகும், அரை நாள் ஆகும்.
ஒரு அரை நாள் ஆகும் சுத்தி நேரில் வந்தா கரெக்டுங்களா?
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு.
Two door two door two door
2 door வந்து bro, 2 door தான் நம்ம மெயினாக பேசணும். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு 1 வீக் மட்டும் நீங்கள் 2 டோர் ஒன்று எடுத்தீங்கன்னா இன்னொரு 2 டோர் ஃப்ரீ, ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்
ஃப்ரீயா ப்ரோ. நீ டூ டோர் பீரோ நார்மலாக ஒன்று எடுத்தாவே
ப்ரோ. அதுவும் இருங்க நான் காமிச்சிடுறேன் ப்ரோ.
ஓகே.
இந்த ஒரு பீரோ காமிச்சிருங்க, சைஸ் பார்த்துக்கோங்க.
எவ்வளோ பெருசு இருக்கு?
6 அடி ப்ரோ ஆச்சுங்களா?
ஆமாம், அப்படி இங்கே வாங்க.
ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி ப்ரோ.
6 அடி. ஆமாம்
இது ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 9,500 ரூபா ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம்
ப்ரோ. ப்ரோ இன்னைக்கு இதை மட்டும் தனியாக எடுத்தாவே 7500 8000 வருது ப்ரோ.
ப்ரோ. இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்கவுண்ட்ல இன்னொரு டிஸ்கவுண்ட் சொல்றேன் கேளுங்க. இது 3 டோர், இதுவும் அந்த 3 டோர் பீரோவும் இந்த 2 டோர் பீரோவும் சேர்த்து வெறும் 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்
ஆமாம் ப்ரோ. 3 டோர் பீரோ நார்மலாகவே 14,000 ரூபா 5,000 ரூபா வரும் ப்ரோ.
ப்ரோ. நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து எங்கேயும் வாங்கி எந்த ஒரு இடைத்தரகர்கள் மூலயமா நம்ம வாங்கி சேல் பண்றது கிடையாது. நம்ம எல்லாமே ப்ரொடக்ஷன் யூனிட், சோஃபா ஆகட்டும் சரி பீரோ ஆகட்டும் சரி, எல்லாமே ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் ஆச்சுங்களா. நம்ம எந்த ஒரு இடைத்தரகர்கள் இல்லாத காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் கஸ்டமருக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒன்று தான் காரணம் ப்ரோ.
இது மட்டும் தான் மாடல். அப்புறம் நிறைய டிஃபரன்ஸ் வச்சிருக்கீங்களா?
இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸிங் மாடல்ல இருக்கு. இதை மட்டும் காட்டுங்க, கஸ்டமர் காட்டுங்க.
ஓ, சென்ட்ரல் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இதுல நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போர்டு வேரியன்ட், கலர் வேரியன்ட் ஏகப்பட்ட மாடல் இருக்கு. டிசைன்ல நீங்க ஏதோ ஒரு ஷோரூம்ல பாத்துருக்கீங்கன்னா சொல்லுங்க
ஏன் உண்மையாவே இங்க பாருங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி மாடல்லாம் டிசைன்லாம் கண்டிப்பா நீங்க பார்த்துருக்க முடியாது
ப்ரோ. இங்க ஒன்று மெயினா காட்டுங்க, 3 door book shelf bro, வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ. 8000 ரூபாய்க்கா
3 டோர் ஃபுல்லா சென்டர்ல ஃபுல்லா கிளாஸ் பார்ட்டிஷனோட வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கிளாஸ் பார்ட்டிஷனோட என்ன ப்ரோ சொல்றீங்க? பாருங்க எத்தனை மாடல் எத்தனை டிசைன்.
இங்க பாருங்க
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க, தான் குவிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இல்ல 2 டோர் புக் ஷெல்ஃப்ல என்ன ப்ரோ வரும் ப்ரோ?
ப்ரோ, 2 டோர் புக் ஷெல்ஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6300 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். உங்க ஃபாலோவருக்கு வந்து 5500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
6300 ரூபா ப்ரோ. 5500 ரூபாய்க்கு புக் ஷெல்ஃப்.
புக் ஷெல்ஃப் கொடுத்துடலாம் ப்ரோ.
என்னங்க சொல்றீங்க? இங்க பாருங்க சுத்தி முத்தி வந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு.
இங்க பாருங்க, இப்பயே சொன்னேன் ப்ரோ, 6500 ரூபா உங்க கஸ்டமருக்காக 5500 ரூபா கொடுத்துடலாம்.
அப்படியே இந்த செக்ஷன் வாங்க
ஸ்டீல் பீரோலாம் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த நார்மலா அந்த மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா வச்சிருப்போம். ஆனா ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா 16,500 ரூபா போட்டிருக்கு இல்லைங்களா?
14,500.
16,500 ஓப்பனிங் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 15,300 கொடுக்குறோம்.
ஓ அப்படி ஒரு இல்லைங்க, ஒரு 1000 ரூபா அப்படியே அசால்ட்டாக கம்மி பண்ணுறீங்க.
அசால்ட்டா ப்ரோ. நம்ம வந்து ஏன்னா மற்ற கடை மாதிரி ஒரு பொருளுக்கு வந்து 10-15,000 ரூபா போட்டு கஸ்டமர் எடுக்கிற மாதிரி இருந்தால் 12,000 ரூபா பண்ணி கொடுக்கறது இல்லை.
இங்க இருந்து எட்ஜ் வரைக்கும் எல்லாமே தான் இருக்கு.
நம்ம போறதே ஆஃபர் ரேட்டு, அது ஓப்பனிங் ஆஃபரா எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம்
அந்த மாதிரி இல்லை பண்ணி கொடுத்துடலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் தான் அந்த ஆஃபர் கொடுத்தது. அதாவது நம்ம சேனல் சொன்னீங்கன்னா என்ன பிரைஸ் ப்ரோ? 2 door book shelf
bro. 2 door book ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபா சொல்லியிருக்கு ப்ரோ.
5500 ரூபா.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி செப்பல் ஸ்டாண்டும் இருக்கு நம்ம கிட்ட. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
எல்லாம்
இது ஃபுல்லாக ஸ்டாக்கு கட்டல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200 கட்டல் மேலே உள்ள இருக்கு ஃபுல்லாக
இது மட்டும் இல்லைங்க, அப்படியே இங்க உள்ள வந்துட்டீங்கன்னா கட்டிலுக்குன்னே தனி ஒரு ஷோரூம். இங்க பாருங்க ப்ரோ, கட்டில் ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன பிரைஸ் கொடுத்துருக்கீங்க?
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5500 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
கட்டில் கரெக்டுங்களா?
இதுக்கு இங்கே பாருங்க, இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெட்டு கொடுக்குறோம். எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
என்னங்க சொல்றீங்க? ஏது இந்த பெட் இந்த கட்டில் ரெண்டு சேர்த்தியா?
ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் இந்த லாட்ஜில் தனியாக அந்த தூங்குவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
சிங்கிள் காட்டு உள்ள ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ண ஸ்டோரேஜ் இருக்குமா?
சிங்கிள் காட்டு கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
ஃபுல் ஸ்டோரேஜா?
ஃபுல் ஸ்டோரேஜ் இருங்க.
இங்க பாருங்க, 1 இல்லை 2 இல்லை, ஏதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பார்க்குறீங்களா, ஓப்பன் பண்ணால் உள்ள ஸ்டோரேஜ் ஒரு ஹாலே படுத்துக்கலாங்க.
இங்கே ஒன்று வரும், இங்கே ஒன்று வரும். 500 ரூபா ப்ரோ.
5500 ரூபா. இல்லை எனக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் குயின் சைஸாக வேணும். இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது ப்ரோ? பிரம்மாண்டமா
நீங்கள் குயின் சைஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 14,500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது ப்ரோ.
ஸ்டார்டிங் மாதிரி மரக்கட்டில் என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
நம்ம கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்கீஷியா, டீ கூட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாகனி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வகையான கட்டல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
மாடல் இருக்குங்க கரெக்டுங்களா? இப்போ மரக்கட்டில் ஸ்டார்டிங் என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க ப்ரோ?
மரக்கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 16,000 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
16,000 ரூபா.
ஆமாம், இன்னொன்று என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எந்த கட்டல் நீங்கள் எடுத்தீங்கனாலும் பெட் எடுத்தீங்கனாலும் 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் பெட் ப்ரோ.
5 வருஷம் வாரண்டி. எல்லாம் என்ன மாதிரி மாடல் ப்ரோ? இதெல்லாம் ஃபுல் டீ விட்டுங்களா?
இதுலேயே வந்து ஃபுல் டீ கூட்டு இருக்கு ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கீஷியா, நம்மக்கிட்ட ரோஸ் வுட் இருக்கு, டீ கூட் இருக்கு.
அகேஷியா ரோஸ் விட் இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கீஷியா, ஏகப்பட்ட மாடல்.
இதெல்லாம் பாருங்க,
இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் கட்டில் ப்ரோ. இது நீங்கள் ரூம்குள்ளே போட்டிங்கன்னா நல்லா ஜவான் மாதிரி இருக்கும்.
நீங்க யார் எவ்வளோ பெருசாக இருக்கு.
இது என்ன ரேட்டுக்கு ப்ரோ கொடுக்கலாம்?
ஒரு 30,000 ரூபா, 35,000 ரூபா.
ப்ரோ 25,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு.
எது இவ்வளோ பெரிய கிங் சைஸ் கட்டலா ப்ரோ?
இவ்வளோ பெரிய கிங் சைஸ் கட்டில் ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடல்.
கேரளா, ஆமாம் கேரளா ஃபேமஸ்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் ப்ரோ?
ஏக ப்ரோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 19,800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது கிங் சைஸ் கரெக்டுங்களா?
King size.
King size, queen சைஸ்னா அதோட ரேட் கம்மியாக இருக்கும்.
ஆமாம்,
ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இந்த சூரியன் சக்கரை வச்ச மாடல் மாதிரி எவ்வளோ பிரமாண்டமாக இருப்பாரு. இதான் சட்டம். என்ன ப்ரோ இத்தனை குறுக்கு சட்டமா? 1 2 3 4 5 6 7 8.
4 5 6 ப்ரோ மொத்தம் 8 ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம நீங்கள் எந்த கட்டில் வேணால் அடியில் செக் பண்ணி பாருங்க. 5 ஜாயிண்ட் போட்டு ரேட்டை கம்மி பண்ணுறது அந்த வேலையே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்கன்னா தான் திரும்ப அவங்க 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க.
டெஃபினட்டா
குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் அவங்க 4 பேர்த்த சொல்லுவாங்க, அவங்க வந்து திரும்பி எடுப்பாங்க.
கட்டெல்லாம் ஓகே. பெட் எப்படி ப்ரோ கொடுத்துருக்கீங்க? நிறைய பிராண்ட் இருக்கு, ஸ்லீப்ஸ் பிராண்ட் இருக்கு.
பெட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 3 பெட்டு வெறும் 2500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பெட்டு 2500 ரூபாயா?
ஸ்லீப்ஸ் பெட்டு 5 வருஷம் வாரண்டியோட. நீங்கள் இன்னைக்கு நீ வாங்கிட்டு போய் ஒரு 2 வருஷத்தில் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா நீங்கள் நாங்கள் ஒரு மெயில் கொடுத்துருவோம். அதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் மட்டும் ரைஸ் பண்ணீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு bed replacement, door step door step door step.
ரைஸ் பண்ணீங்கன்னா replay புதுசாக வந்துடும் கரெக்டுங்களா?
அதே மாதிரி கட்டளை பொறுத்த அளவுக்கு அப்படித்தான்.
அதே மாதிரி சேரு இங்கே பாருங்க. ஆஹா,
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன் the வேல உங்களுக்கு என்னமோ பண்ண முடியுமோ பண்ணி கண்டிப்பாக நம்ம டேரக்ட் மேனுஃபேக்சர்
ஏன்னா நாம தான் மேனுஃபேக்சர் கரெக்டுங்களா? சேர்லாம் பாருங்க, இன்னும் எத்தனை மாடல்
ப்ரோ. சேர் வந்து நாங்கள் என்னென்னா நாங்கள் வந்து சேரும் அதே மாதிரி தான். சேர் நாங்கள் மேனுஃபேக்சர். நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடைத்தரகர் மூலமாக நம்ம பண்ணுறது கிடையாது. எல்லாமே நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும் ப்ரோ.
முடியுது. அடுத்த
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக டைனிங் டேபிள் தான் இருக்கும். வெறும் 8500 ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ 8500 ரூபாய்க்கு ஃபுல் விட்டா?
ஆமாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு கொடுத்துட்டு இருக்கோம், MDF கொடுத்துட்டு இருக்கோம், ரோஸ் வுட்லேயும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் எந்த மாடல் வேணுமோ கஸ்டமருக்கு இங்கே பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஷனோடய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 6க்கு 3 சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
6க்கு 3 சைஸ் இந்த டேபிள் வெறும் 10,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ, இது என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
டைனிங் டேபிள்.
இது தாராளமாக
ஆமாம் ப்ரோ, ஒன்றும் இல்லை. சில கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்கன்னா எனக்கு டேபிள் மட்டும் கொடுங்க, இல்லை இல்லை எனக்கு சேர் மட்டும் கொடுங்க அப்படின்னு. நீங்கள் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டேபிள் தனியாக ஒரு ரேட்டு கொடுக்குறோம், சேர் தனியாக ஒரு ரேட்டு கொடுக்குறோம்.
அதான் கான்செப்ட். இப்போ மிக்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
கான்செப்ட்
எனக்கு இந்த டேபிள் இதில் 4 சேர் வித்தியாசமாக எடுக்கணும், எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஆமாம்
சரி, இதெல்லாம் என்ன உட்டு மாதிரி இருக்குது, ஸ்டீலா?
ப்ரோ, நம்ம அங்கே ஸ்டீல் பீரை கொஞ்சம் தான் பார்த்தோம். இங்கே பாருங்க எவ்வளோ டிசைன் வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், இங்கேருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன டீப்பாயாக இருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரோ?
டீ பாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
இதெல்லாம் என்ன ப்ரோ குவாலிட்டியாக இருக்குமா? அடிச்சு காட்டுங்க ப்ரோ.
அடிச்சா உடச்சே காட்டுறோம் ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
சொல்லுங்க ப்ரோ, 700 ரூபா வரும்.
என்ன ப்ரைஸ் வரும் ப்ரோ?
நீங்கள் வேணா உங்க ஏறி நிற்கிறீங்கன்னா ஏறி நில்லுங்க,
சீரியஸாவா? ஏறுனா உடையாது.
உடையாது ப்ரோ.
உடையாட்டி நானே வீட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ
இங்கே பாருங்க. ஸோ நான் ஒரு ஆள் ஏறி நிற்கிறேன்.
பாருங்க, உடையாதுன்னு சொன்னேன். அவர் வெயிட் பார்த்துக்கோங்க, ஏறி நிற்கிறாரு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஸ்ட்ராங்காக நின்றுருக்கேன். எந்த ஒரு மிஸ்மேட்சும் ஆக கிடையாது. டெஃபினட்டாக அது 700 ரூபாய்க்கு ஒர்த்து.
நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னதான் ப்ரோ, ஃபைபர் பிளாஸ்டிக்னா வந்து இத்தனை நேரம் வந்து உடஞ்சிருக்கும்.
ஃபைபர் இது கரெக்டுங்களா? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நவருங்க, எதுவுமே ஆகாது.
அதே மாதிரி இங்கே பாருங்க
அதான் விஷயம் கான்செப்ட். டைனிங் டேபிள் பீஸா மாதிரி இருக்கு,
ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் சைடில் வரும் ப்ரோ. ரவுண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸோடய வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 21,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கும்.
ஃபுல் வுட்டு கரெக்டுங்களா?
ஃபுல் கிளாஸோட வரும். டீ கூட்டு 5 வருஷம் வாரண்டியோட வரும்
டீ கூடா? ஓகே. இதெல்லாம் சின்ன சின்ன ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், டஸ்ட்பின்,
ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்னு, கிளாத் போட்டு வைக்கிறது. அப்படியே இந்த நம்ம கிட்ட இருக்க சேர் மாடல்லாம் லைனாக பாருங்க ப்ரோ.
ஒவ்வொரு மாடல் வெரைட்டி வந்து உட்காந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
எல்லாமே 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே இங்கே வாங்க
ஓ, இதெல்லாம் என்னது ப்ரோ?
இங்கே பாருங்க ப்ரோ.
ப்ரோ, என்ன ப்ரோ இது?
ப்ரோ, இது நீங்கள் வந்து ஃபைல் ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட் ஸ்டோர் பண்ணிக்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 4200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
4200 ரூபாய் கரெக்டுங்களா?
இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்லை அதை விட சின்னதாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 3900 ரூபா வரும்.
இதில் 3900 ரூபாயா?
3900 ரூபா தான் வரும்.
எல்லாமே பிரைஸ் கம்மி தான். எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, அந்த தர பேசலாம் வாங்க.
கண்டிப்பாக.
வீடியோட ஃபைனல் பண்ணாங்க. வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஷோரூமுங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கு ELECTRONICS தனி செக்ஷன் இருக்குது, ஃபர்னிச்சருக்கு இருக்குது, எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே எந்த அளவுக்கு பிரைஸ் கம்மியாக கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர், உண்மை எப்படி இவ்வளோ பிரைஸ் கம்மியாக கொடுக்க முடியாது? அதுக்கான ரீசன் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சொல்லிருங்க.
நம்மளது பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் எடுத்துட்டிங்கன்னா ஃபர்னிச்சர் எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் தான்.
Own manufacturing, okay.
Own production தான். மேனுஃபேக்சரிங் யூனிட்டு எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ஆகட்டும் சரி, கட்டலுக்கு ஆகட்டும் சரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆகட்டும் சரி, பீரோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்.
சோஃபா எல்லாமே ELECTRONICS.
ELECTRONICS பொறுத்த அளவுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. நாங்கள் இப்போ வேர்ல்பூலில் பில் அடிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு இடைத்தரகர்கள், எந்த ஒரு டீலர் மூலியமாக பில் அடித்து நாங்கள் ப்ராடக்ட் டேரெக்டாக நாங்கள் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டர் கோடு வச்சு.
ஓ, டேரெக்டாக. ஏன்னா அதனால இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியுது இல்லைங்களா? ஏன்னா டெஃபினட்டாக இந்த ப்ரைஸ் யாராலும் கொடுக்க முடியாது.
ஆமாம், ஏன்னா நாங்கள் ஒரு 100 150 நாங்கள் எல்லா கடைகளுக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் இது வச்சுருக்கோம்.
ஓ, டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லாமல் நாங்கள் டேரெக்டாக ஒரு 150 பீஸ் பில்லிங் அடிக்கிறனால எங்களால் இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது.
ஆஹா. இப்போ எனக்கு இங்கே தான் ஒரு முக்கியமான கொஸ்டின் வருது. இப்போ இப்படி பண்ணுறீங்க, வாரண்டி என்ன மாதிரி கொடுப்பீங்க?
இல்லை ஆமாம், நீங்கள் இப்போ என்னென்னா இப்போ டேரெக்டாக கம்பெனியில் வாங்கும்போது வாரண்டி இல்லாமல் ப்ராடக்ட் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம், அப்போ டேரெக்டாக இன்ஸ்டாலேஷன்லாம் எப்படி பிரதர்?
இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்க இன்னைக்கு.
இப்போ இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, வேர்ல்பூல் பிராண்ட் இருக்குது.
ஆமாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா சாய் ட்ரேடர்ஸுங்கிற கம்பெனி பேரில் இந்த மாடல் நம்பர் போட்டு நான் பில் அடிச்சு கொடுக்குறேன் கஸ்டமருக்கு.
ஓகே ஓகே, இதுக்கு இன்ஸ்டாலேஷன் யார் வருவாங்க?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் கம்பெனிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்ச்சேஸ்லேருந்து 24 ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கால் புக் பண்ணி விட்டுருவோம். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் டெமோ எல்லாமே வாரண்டி இப்போ 10 இயர்ஸ் வாரண்டி.
டேட்டா பர்ச்சேஸ் வந்து வாரண்டி வந்துடும். இப்போ வேர்ல்பூல்னா வேர்ல்பூல், சாம்சங்னா சாம்சங்.
ஆமாம், 10 இயர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னன்னா ஒரு குழந்தைன்னா அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு பார்க்கறது அவங்களோட கடமை, அவங்க பார்த்துக்கும்.
ஆமாம், கடமை. அப்போ அது கம்பெனியோட டேரெக்டான இதுதான் கரெக்டுங்களா?
ஆமாம், இன்னொன்று ஃபர்னிச்சருக்கு போயிட்டீங்கன்னா 5 வருஷத்துக்கு நாங்கள் இந்த இது பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளுக்கு 4 வருஷம் கொடுக்குறோம்னா 4 வருஷத்தில் அது என்ன கம்ப்ளைண்ட் ஆனாலும் டோர் ஸ்டெப்பில் போய் பண்ணி கொடுக்கறது என்னோட கடமை.
வித் பில்லோட, பில் வாரண்டியோட வந்துருக்கு கரெக்டுங்களா?
பில்லோட எல்லாமே நீங்கள் பில்லு, ஜிஎஸ்டி பில்லு, வாரண்டி இல்லாமல் ஒரு குண்டூசி கூட இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியாது.
பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெஃபினட்டாக வந்து பல இடத்துல நிறைய பிரான்ச் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. மெயினாக நம்ம பிரான்ச்சஸ்லாம் வேறு எங்கெல்லாம் இருக்குது பிரதர்?
பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இங்கே அம்மாபாளையத்தில் லொக்கேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரையாம்புதூரில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் பிஎம்என் கல்யாண மண்டபம்.
பிஎம்என் மண்டபம் அது மெயின் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சா?
ஆமாம், மெயின் பிரான்ச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூரில் இருக்குது திருச்சி ரோட்டில். மூணாவது அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா குனியமுத்தூரில் இருக்குது.
புண்ணியமுத்தூர் இருக்குது. அன்னூரில் இப்போ ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிருக்கீங்க.
கேரளா ரோடு அன்னூரில் ஒன்று இருக்குது, கரியாம்பாளையத்தில் இருக்குது.
கிட்டத்தட்ட 6-7 பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் இதே பிரைஸ் தான். ஆனால் ஒரு ஸ்பெஷலான விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக 5 to 6 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
நாமளே 5 வருஷம் வீடியோ போட்டிருப்போம். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். முக்கியமான விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த 5 பிரான்ச்ல இல்லாத ஆஃபர் இந்த பிரான்ச்சில் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்க போகிறோம். எதனால புதுசாக ஓப்பன் பண்ணாங்காட்டி டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. இவனோட எல்லா டீட்டெயில்ஸ் நான் ஸ்கூல் நம்பரை கொடுத்துருக்க மாதிரி டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் பேர் முடிஞ்சேன். டாட்டா.